டீம் இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு தரமான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லாங்க. W T C final நுழைந்த இந்தியா, அதாவது பிஜிடி டெஸ்ட் சீரீஸில் நம்ம தோற்று நாக் அவுட் ஆனாலும் ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரீஸில் ஆஸ்திரேலியா மூணு வின் பண்ணி அவங்க டேரெக்டாக W T C final இரண்டு காலை எடுத்து வச்சாங்க. ஆனால் இரண்டு காலையுமே நொறுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம் இலங்கை. ஓகே, அதாவது ஜில்லு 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 ஜில்லுன்னு இந்தியா முதல் இடத்துக்கு போயிருக்காங்க என்றே சொல்லாங்க W T C point டேபிளில். எப்படி ப்ரோ, என்ன நடந்துச்சு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா உறுதி கன்ஃபார்ம்டு. ஓகேவா, அதாவது rohit sharma, விராட் கோலி இவங்களோட கனவே W T C final இரண்டு முறை போய் மிஸ் பண்ணிட்டோம், மூன்றாவது முறை அடிச்சு கொடுத்துட்டு ஒட்டுமொத்த cricket லேருந்து ஓய்வு அடிச்சுட்டு போயிடலாம், அதான் அவங்களோட இலக்காக இருந்தது. ஆனால் சோழி முடிஞ்சுன்னு வைங்களேன். rohit sharma தவறான கேப்டன்சி பும்ரா கையில் கொடுத்துருக்க கொடுத்துருக்கலாம் கேப்டன்சியை. பட் அந்த தவறை உணர்ந்து இனிமேல் பும்ரா தான் ஓடிஐ ஃபார்மேட்டுமே கேப்டன் ப பண்ணட்டும்னு நம்ம rohit sharma ஒதுங்கிட்டார். தவறை உணர்றவன் பெரிய மனுஷன். ஓகேங்க, கம்பேக் டு மேட்ருக்குள்ளே போயிடலாம். அதாவது நியூசிலாந்தில் நியூசிலாந்தில் இலங்கை தொடர் நடந்துகிட்டு இருக்கு. நூற்றி நாற்பது ரன் வித்தியாசத்தில் இலங்கை வந்துட்டு அபார வெற்றி நியூசிலாந்து மண்ணில். ஓகேவா, நொறுக்கி அள்ளிட்டாங்க. அதாவது இலங்கை ஸ்பின்னர் வந்துட்டு அள்ளி குமிக்கிறாங்கன்னு வைங்களேன், விக்கெட்டை அள்ளி சில்லியாக நொறுக்கி போடுறாங்க. அண்ட் பதிரனா வேற மாதிரி பந்து போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஓகே, நூற்றி நாற்பது ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து மண்ணில் இலங்கை வந்துட்டு அவங்கள பீட் பண்ணுறாங்கன்னா அப்போ இவங்களோட எபிலிட்டி எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அடுத்து ஆஸ்திரேலியா இலங்கை மண்ணில் நல்லா புரிஞ்சுக்கிறேன்னு, இலங்கை மண்ணில் இரண்டு டெஸ்ட் ஃபைட் பண்ண வராங்க. இரண்டு டெஸ்ட் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், அதிகாரப்பூர்வமாக இந்தியா W T C final ஆஸ்திரேலியாவை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது பிளேஸ் போய் சவுத் ஆப்பிரிக்காவோட மூன்றாவது முறை ஃபைனல் மோதுவாங்க. ஓகேவா, இது எப்படி ப்ரோ சாத்தியம்? அதாவது ஆஸ்திரேலியா வந்துட்டு பீட் பண்ண முடியுமா இலங்கை நல்லா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா மண்ணில் நடந்தால் நீங்கள் சொல்கிறது கடினம். ஆனால் இலங்கை ஸ்பின்னர் வந்துட்டு இப்போ தாறுமாறாக இருக்காங்க. ஓகேவா, வேறு லெவலில் ஸ்விங் பண்ணுறாங்க. தீக்ஷனால இருந்து இன்னும் ஏகப்பட்ட பிளேயர்கள், வெள்ளாலே ஏகப்பட்ட ஸ்பின்னர் இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க இங்கே வரும்போது ஸ்பின் ஸ்பின் வந்தாலே அவங்க தகிடதத்தம் தான், ஆட்டோமேட்டிக்காக கையும் வராது காலும் வராது. இதில் pat cummins மிகப்பெரிய இன்ஜுரி, இந்த தொடர் விளையாட மாட்டார். ஹெட்டுக்கும் மிகப்பெரிய இன்ஜுரி, ஹெட்டு தான் தலைவலியை ஏற்படுத்துவார் எதிரணிக்கு, குறிப்பாக இந்திய டீமுக்கு. இவங்க ரெண்டு பேருமே இல்லை, இவங்க ரெண்டு பேர் இருந் இருந்த போட்டிகளில் மட்டுமே ஆஸ்திரேலியா சர்வே பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் ஆஸ்திரேலியா தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க, டேட்டா சொல்லப்படுகிறது. அப்போ ஸ்டீவ் ஸ்மித் தான் கேப்டன் பண்ணுறாரு. அவர் கேப்டன்சியை விட்டு ரொம்ப நாளாச்சு. அவர் கேப்டன்சி பண்ணுறது டீமில் இருக்கும் சக பிளேயர்களுக்கு அங்கே பிடிக்கலை. ஓகேவா, ஏன்னா பால் டெம்பரிங்லேருந்து மீண்டும் வந்ததுனால வேறு பிளேயருக்கு வந்திருக்கலாம். இது அந்த டீமில் ஒரு மிகப்பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்குன்னு வைங்களேன். இப்போ அவங்க இந்த அண்டர் ப்ரெஷரில் வரும் பட்சத்தில் இலங்கை நியூசிலாந்து மண்ணில் நியூசிலாந்தை பீட் பண்ணும் பீட் பண்ணிய பட்சத்தில் டெஃபினட்டாக இலங்கை இரண்டு டெஸ்ட் வின் பண்ணும் பட்சத்தில் W T C final நுழைகிறது இலங்கை கிடையாதுங்க, அண்டு டீம் இந்தியா என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இலங்கை ரெண்டு டெஸ்ட் வின் பண்ணாலும் இந்தியாவோட பாயிண்ட் ரொம்ப குறைவு. ஓகேவா, இரண்டு டெஸ்ட் வின் பண்ணாலும் வர முடியாது. பட் இந்தியா வந்துட்டு டேரெக்டாக W T C final நுழைஞ்சிருவாங்கன்னு வைங்களேன், ஆடாமல் ஜெயிக்க போகிறாங்க. அண்டு இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்னென்னா, பதிரனாவை இந்த டெஸ்ட் ஃபார்மேட் யூஸ் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா அவர் குதிரை மாதிரி, கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி Yorker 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 test format வந்தால் தான் அவருக்கு வந்துட்டு இந்த வேரியேஷன் தெரியும், ஓகேவா? இதற்காக இதற்காக அவரை யூஸ் பண்ண போகிறாங்க. அப்படி பதிரனா வரும் பட்சத்தில், அதாவது நீங்கள் நினச்சி பாருங்களேன், அள்ளி சில்லியாக வந்துட்டு இலங்கை மண்ணில் ஆஸ்திரேலியாவை நொறுக்க போகிறாங்க. அது இந்திய டீமுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக முடிய போகிறது என்றே சொல்லலாம்.